Indian Bank A T M கார்டோட பின் நம்பரை ஆன்லைன் மூலமாக எப்படி சேஞ்ச் பண்ணுறது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் பல்வேறு காரணங்களுக்காக ஏடிஎம் கார்டோட பின் நம்பரை சேஞ்ச் பண்ண நினைக்கலாம். அதாவது நீங்கள் ஏடிஎம் கார்டோட பின் நம்பரை மறந்துட்டு இருக்கலாம், அல்லது உங்களோட ஏடிஎம் பின் நம்பர் வந்து மற்றவங்களுக்கு தெரிஞ்சதுனால புதிய பின் நம்பரை சேஞ்ச் பண்ண நினைக்கலாம். இந்த மாதிரி பல்வேறு காரணங்களுக்காக உங்களோட indian bank ஏடிஎம் கார்டோட பின் நம்பரை சேஞ்ச் பண்ண நினைக்கலாம். பொதுவாக நீங்கள் இந்தியன் பேங்கோட ஏடிஎம் பின் நம்பரை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா ஒரு indian bank ஏடிஎம் சென்டருக்கு போயிட்டு தான் சேஞ்ச் பண்ண முடியும். ஆனால் நீங்கள் ஏடிஎம் சென்டருக்கு போகாமல் ஆன்லைன் மூலமாகவே ஏடிஎம் பின் நம்பரை சேஞ்ச் பண்ண முடியும். இப்போது ஆன்லைன் மூலமாக ஏடிஎம் பின் நம்பரை எப்படி சேஞ்ச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் இந்தியன் பேங்கோட ஏடிஎம் பின் நம்பரை ஆன்லைன் மூலமாக சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் நெட் பேங்கிங்கை ஓப்பன் பண்ணியிருக்கணும். சப்போஸ் நீங்கள் இன்னும் நெட் பேங்கிங்கை ஓப்பன் பண்ணலை அப்படின்னா அதுக்கான வீடியோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை கிளிக் பண்ணி நெட் பேங்கிங்கை எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு பாருங்கள். உங்களோட மொபைல் அல்லது லேப்டாப்பில் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணி அதில் indian bank டாட் இன் அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு சர்ச் பண்ணுங்கள். அல்லது இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரியான பேஜ் ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா net banking அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் login for net banking அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் indian bank நெட் பேங்கிங்கோட லாகின் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் யூசர் ஐடி அப்படின்ற இடத்துல வந்து உங்களோட யூசர் நேமை டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு அது கீழே ஒரு கால்குலேஷன் இருக்கும், அதுக்கான ஆன்சரை டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு ப்ரொசீட் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல உங்களோட லாகின் பாஸ்வேர்டை டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு லாகின் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்தியன் பேங்கோட net banking ஓப்பன் ஆயிடும். இந்த பேஜில் லெஃப்ட் சைடில் கீழே பார்த்தீங்க அப்படின்னா கார்டு மேனேஜ்மெண்ட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் ரெண்டாவதாக இருக்கக்கூடிய டெபிட் கார்டு சர்வீஸை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் டெபிட் கார்டோட சர்வீஸ் லிஸ்ட் ஆகும். இதில் செட் ஏடிஎம் பின் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. இப்போ கிரீன் பின்னை ஜென்ரேட் பண்ணுறதுக்கான பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் செலக்ட் அக்கௌண்ட் அப்படின்றத கிளிக் பண்ணி அக்கௌண்ட் நம்பரை சூஸ் பண்ணுங்க. சூஸ் பண்ணிட்டு அது கீழே வந்து டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டை டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு சப்மிட்டை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் கார்டு நம்பர் அப்படின்ற இடத்துல வந்து உங்களோட ஏடிஎம் கார்டு நம்பரை சூஸ் பண்ணுங்க. அடுத்து அது கீழே வந்து எக்ஸ்பிரி டேட்டை சூஸ் பண்ணுங்க. இந்த எக்ஸ்பிரி டேட் வந்து உங்கள் ஏடிஎம் கார்டில் இருக்கும். சூஸ் பண்ணிட்டு ஜெனரேட் கிரீன் பின் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. இப்போ உங்களோட மொபைல் நம்பருக்கு கிரீன் பின் வரும், அதாவது ஓடிபி நம்பர் வரும். அந்த ஓடிபி நம்பரை என்டர் பண்ணிட்டு சப்மிட்டை கிளிக் பண்ணுங்க. இப்போ கடைசியா நாலு இலக்க புதிய ஏடிஎம் பின் நம்பரை செட் பண்ணுங்க. செட் பண்ணிட்டு சப்மிட்டை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் உங்களோட ஏடிஎம் பின் நம்பர் சேஞ்ச் ஆயிடும். இப்போ நீங்க செட் பண்ண புதிய பின் நம்பரை யூஸ் பண்ணி ஏடிஎம் சென்டர்ல பணத்தை வித்ட்ரா பண்ணலாம். இந்த வீடியோல ஏடிஎம் பின் நம்பரை ஆன்லைன் மூலமாக எப்படி சேஞ்ச் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.